அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சுக்கிரனானது காலபுருஷ தத்துவப்படி ராசிக்கு மூணாம் மதமான மிதுன ராசியில ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு, தமிழுக்கு சொல்ல போனோம்னா ஆடி பத்தாம் தேதிக்கு மேல பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சியின் காலமானது தோராயமாக இருபத்தெட்டு நாட்கள். இந்த இருபத்தெட்டு நாட்கள் மிதுன ராசியில சஞ்சரிக்கும் போதுல எந்தெந்த ராசிகளுக்காக எந்தெந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, அதே மாதிரி சுக்கிரனானவர் மிதுனத்துல சஞ்சரிக்கும் போதுல தொழில்துறை, க கலை சம்பந்தப்பட்ட அமைப்பு, அதே மாதிரி டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது பேச்சு த தகவல் தொடர்பு நிலையங்கள், ஐடி செக்டார் சம்பந்தப்பட்ட அமைப்பு. ஏன்னா புதனோட வீட்டுல சுக்கிரன் பயணிக்கும் போதுல மூளைக்கு வேலை கொடுக்கும் தன்மையில சுக்கிரன் வரும்போதுல, அதாவது கணக்குல அழகு என்ன பண்ண போகுது, அழகுக்கும் கணக்குக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள், அதாவது முரண்பாடான விஷயத்துல சுக்கிரன் போகும்போதுல எந்த மாதிரி பலன்களை கொடுக்க போறாரு, ஆதாயமான பலன்களை கொடுக்க போறாரா இல்ல பாதகமான பலன்களை கொடுக்க போறாரா. இன்னும் சொல்ல போனா சுக்கிரனானவர் புதனோட வீட்டுல இருக்கும் போதுல சௌக்கியத்தை கொடுக்கறது மாதிரி தன்மையை கொடுக்குமா இல்ல செலவுகளை கொடுக்குமா அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி உம் திடீர் நிகழ்வுகள், திடீர் இன்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்ப திடீர்னு உங்க ஊர்ல ஸ்கீம் போடுறது, ஏதாவது வளர்ச்சி திட்டத்துக்கு ஏதாவது பண்றது, இந்த மாதிரி கவர்மெண்டே ஏதாவது செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள் பத்தி நிறைய நடக்கும். சோ இந்த அமைப்புகள்ல பன்னெண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரி அமைப்புகள் நடக்க போகுது அப்படிங்கிறத இப்ப வாங்க பார்ப்போம். மிதுன ராசி என்பர்களே, ராசியிலே குருவும் சுக்கிரன் சஞ்சரிக்கிறாங்க. இது ஒரு அற்புதமான பெயர்ச்சின்னு சொல்லலாம். உண்மையிலே உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றமும் அனுகூலமும் தர மாதிரியும் உங்களை மதிப்பாவும் மரியாதையும் நடத்துவாங்க. குரு மரியாதை, சுக்கிரன் மதிப்பு, எல்லாமே உங்களை, அதாவது நம்பகத்தன்மை உங்க மேல எல்லாருக்கும் அதிகமா இருக்கும். அதாவது இவர் ஒரு நல்ல மனிதர், கண்ணியமான மனிதர், ஆஹ் ஒரு எந்த தப்பும் செய்ய மாட்டார், அப்படி இப்படின்னு ஆக ஓகன் பில்டர்ஸ் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அப்படி பண்ற நேரம் இது. இன்னும் சொல்ல போனா குருவும் சுக்கிரனும் சேர்றதுதான் எல்லா வகையான இன்ப சுகங்களையும் தரும். நியாயமான வழியில, தப்பான வழியில இல்லை, நியாயமான வழியில இந்த சந்தோஷத்தை கொடுக்கும். அதே மாதிரி தந்தை இந்த நேரத்துல உங்களால பெருமிதம் அடைவார். மிதுன ராசிக்கார குழந்தைகள் இந்த உங்க நேரத்துல உங்க வீட்டுல இருந்தாங்கன்னா அவங்களால உங்களுக்கு பெருமை, தந்தைகளுக்கு பெருமை. மிதுன ராசியினரின் தந்தைகளுக்கு இந்த நேரம் பெருமை, என் பையன் இந்த மாதிரி இருக்கான், பெரிய லெவல்ல இது பண்றான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல பேர் எடுக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலையில கிடைக்கும். சரிங்களா? இது மட்டும் இல்லாம திருமணம் ஆகாதவர்களுக்கு ஆவணி பிறக்கும் போதுல அந்த ஆவணி ஃபர்ஸ்ட் நாள் சொல்றேன் பாத்தீங்களா, அந்த பீரியட்லயே திருமணம் சார்ந்த அமைப்பு கைகூடி வரும். இந்த ஆடி மாசம் பூரா உங்களை பத்தி நல்ல பேச்சு அதிகமா பேசுவாங்க. இந்த சுக்கிரனும் குருவும் இணையறது வந்து ஆடி மாசத்துல இணையறது தான் உங்களுக்கு மேலே. திருமணம் ஆகாம ரொம்ப நாளா இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல திருமண வாய்ப்பு ரொம்ப எளிதில் கைகூடும். காரணம் என்ன, சுக்கிரன் உங்க ராசியில வரும்போதுல ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் பெண்கள் உங்களை தேடி வரணும் அப்படிங்கிறது அமைப்பு. அதே மாதிரி குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு.
எல்லாமே சௌக்கியமான முறையில இருக்கும், எந்த குறையும் இருக்காது. அதாவது இப்ப கன்சீவ் ஆயிருந்து இப்ப கூட டெலிவரி டைம் கூட உங்களுக்கு நிறைய பேருக்கு வரலாம். காரணம் என்ன, ஐந்தாம் அதிபதி ராசியில அப்படிங்கும் போது இந்த நேரத்துல கன்சீவ் ஆயிருக்கவங்க டெலிவரி, இப்ப திடீர் பிரசவம் நடக்கும் பார்த்திருக்கீங்களா, அவங்களுக்குலாம் இந்த நேரம் தான். இப்ப எட்டு மாசம் இருக்கும், டைம்க்கு இன்னும் ரெண்டு மாசம் இருக்கும், குறை மாசம் இருக்கும். காரணம் என்ன, குருவும் சுக்கிரனும் இணையும் போது குழந்தை சார்ந்த அமைப்பை நான் இப்ப பார்க்கணும். இது வந்து பிளஸ்ஸாவும் இருக்கும் மைனஸாவும் இருக்கும். யார் ஜனனகால ஜாதகம் பிளஸ்ஸா இருக்கும் பட்சத்தில் இப்ப பத்தாவது மாசத்துல டெலிவரி ஆகிற மாதிரி இருக்கும். ஜனனகால ஜாதகம் மைனஸா இருக்கும் போது எட்டாவது மாசத்துலயே குழந்தை பிறந்தாலும் நல்ல குழந்தையா இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது, சௌக்கியமா இருக்கும், எந்த குறையும் இருக்காது. அதே மாதிரி மிதுன ராசியினர் தந்தைக்கு இந்த நேரத்துல அற்புதமான யோக பலன்கள். அதாவது குழந்தை இந்த பையனை நம்ம பெற்றதுக்கு பெருமை அடைகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேரு கிடைக்கும். குழந்தைகள் சார்ந்த அமைப்புல அற்புதமான யோகம். அதே மாதிரி காதல் சார்ந்த அமைப்புகள்ல பெருமிதம் கொள்ற மாதிரி இருக்கும். அதாவது நீங்க இந்த நேரத்துல லவ் மேரேஜ் பண்ணுவீங்க. மிதுன ராசியினருக்கு தான் இந்த நேரத்துல லவ் மேரேஜ் ப்ராப்ளமே இருக்கா. இந்த நேரத்துல அப்பா அம்மாட்ட சொல்லுங்க, ஓப்பன் பண்ணுங்க, சிம்பிளா முடிக்கலாம், எந்த பாதிப்பும் இருக்காது. நீட்டா உங்களோட அப்பா அம்மாவோட சம்மதத்தை வாங்குற நேரம் இதுதான் மிதுன ராசிக்காரர்களுக்கு. குருவும் சுக்கிரனும் ஐந்தாம் அதிபதியும் ராசிக்கு ஏழாம் அதிபதியும் இணைந்து ராசியில இருக்கும்போது லவ் மேரேஜ் சக்சஸ் ஆகும். இந்த நேரத்துல அப்பா அம்மாட்ட ஓப்பன் பண்ணுங்க, எதுவுமே சக்சஸ் தான், எந்த குறையும் இருக்காது. நெகட்டிவ்க்கு வேலையே இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவ். அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு ஒரு பதவி உயர்வோ ஆஹ் சம்பளமோ அதிகமா அதெல்லாம் கிடைக்காது. ஆனா ஒரு பெருமை, சுக வாழ்க்கை மாதிரி. ஒரு உங்களுக்கு ஒரு இழிச்சவாயம் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வேலை பார்க்குற இடத்துல, நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு ஒரு இழிச்சவாயம் மாட்டிக்கிட்டேன் மீன்ஸ், அதாவது உங்களோட வேலையை இன்னொருத்தவங்க பார்த்து தருவாங்க, உங்களோட கஷ்டம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மத்தவங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி தொழில்ல பார்ட்னர்ஸ், இந்த நேரத்துல நீ ஏன் ரொம்ப கஷ்டப்படுற, நான் உனக்கு பார்த்து தரேன்யா, நான் உனக்கு செஞ்சு தரேன்யா, உங்களை உட்கார வச்சு அவங்க வேலை பார்ப்பாங்க. அதாவது உங்களுக்கு இந்த நேரத்துல அதிகமான உழைப்புங்கிறது இருக்காது. உட்கார்ந்து ஜாலியா உட்கார்ந்து வீடியோஸ் பார்க்கறது, டிவி பார்க்கறது அதிகமான பொழப்பா இருக்கும். காரணம் என்ன, ஐந்தாம் அதிபதினு சொல்லப்படுற சுக்கிரன் ராசியில வரும்போது குருவோட இணையும் போதுல முழுக்க முழுக்க சௌக்கியத்தை மட்டுமே தேடும் மனசு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலர் ஆன்மீக பயணத்துக்கு போவாங்க. ராசியில குரு பகவான் இருக்கிறனால பயணம், சுக்கிரன்கிறது பயணம், குருங்கிறது ஆன்மீகம், ஆன்மீக பயணமா போகலாம். ஒரு சிலர் இன்ப சுற்றுலாவை நோக்கி போகலாம். சுக்கிரன் வந்து ராசியில வர்றாருல, பன்னெண்டாம் அதிபதிங்கிற கணக்கு காணும் முதல்ல இன்ப சுற்றுலாவை நோக்கி இந்த நேரத்துல ஒரு சிலர் போவாங்க அப்படிங்கிற. இதுக்கு காரணம் பன்னெண்டாம் அதிபதி சுக்கிரன் ராசியில வர ஜனனகால ஜாதகத்துல நாலாம் அதிபதி திசையோ நாலாம் அதிபதி புத்தியோ நடக்கும் பட்சத்தில் இன்ப சுற்றுலா போவீங்க அப்படிங்களா. ஜனனகால ஜாதகத்துல ஐந்தாம் அதிபதி திசையோ ஐந்தாம் அதிபதி புத்தியோ நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஆன்மீக பயணம் போவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்துல உங்களுக்கு வந்து தொழில்ல எந்த குறையும் இருக்காது, நல்லா இருக்கும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னு கணக்கு முதல்ல ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் கேதுவோட இணைந்து செல்றாரம், மறக்கக்கூடாது. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல. எல்லாரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, யாரும் இந்த நேரத்துல நெகட்டிவா இருக்காங்க, உங்களுக்கு வேலை போர் அடிச்சு போயிடும். என்னத்த வேலை பார்த்துட்டு நம்ம வேற கம்பெனிக்கு போவோம், வேற ஷிஃப்ட் ஆகும். அதாவது ஒரு கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனிக்கு வாலண்டியரி ஷிஃப்ட் வாங்குவாங்கல்ல, வாலண்டியரி ரிசைன்மெண்ட், வாலண்டியர் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட். அரசாங்கத்துல இருக்கிறவங்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த நேரத்துல வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்குவீங்க. ஸோ இந்த அமைப்பு வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்குறவங்க இந்த நேரத்துல வாங்கலாம். ஜனனகால ஜாதகத்துல பன்னெண்டாம் அதிபதி எட்டாம் அதிபதி திசையும் நடக்கும் பட்சத்தில் உங்களுக்கெல்லாம் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் இந்த நேரத்துல கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம். சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் சுற்றுலா பயணம், அதுவும் இன்ப சுற்றுலா பயணம், இது சார்ந்த அமைப்புகளும், ஆடம்பர வாகனத்தில் போயிட்டு வர்றது, அதாவது இன்ப சுற்றுலா தான். அந்த இன்ப சுற்றுலாவுக்கு போறதே ஒரு நார்மல் கார்ல பஸ்ல போவோம் இதுல போகணும்லாம் இல்ல, ஒரு லக்ஸூரியஸான காரு, நான் பெரிய கார்ல தாங்க வருவேன் அப்படிங்கிற மாதிரி பெரிய காரு இல்ல பெரிய வேனு, அதாவது பெருசா இருக்கும், நல்லா குஷன் ஷீட்டோட இருக்கிற மாதிரி வசதியோட நான் போகணும் வரணும் அப்படி எதிர்பார்ப்பீங்க. அந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி நீங்க இந்த நேரத்துல நகையை இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. குரு சுக்கிரன் சேர்க்கைங்கிறது உங்களுக்கு நகையில முதலீடு பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும். குழந்தை சார்ந்த அமைப்புகள்ல நிச்சயம் நல்ல விஷயங்கள் கிடைக்கும். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தை சார்ந்த அமைப்புல அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி சிந்தனையில எப்பவுமே இன்பத்தை பத்தி மட்டுமே சிந்தனை பண்ணிருப்பீங்க. ஒரு கஷ்டத்தை பத்தியோ நெகட்டிவை பத்தியோ சிந்தனை பண்ண மாட்டீங்க. இல்லாட்டி பெண்களை பத்தி சிந்தனை பண்ணுவீங்க. மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள் இந்த நேரத்துல பெண்களை பத்தி அதிகமா சிந்தனை பண்ணுவீங்க, நகையை பத்தி அதிகமா சிந்தனை பண்ணுவீங்க, உழப்ப தவிர மத்த எல்லாத்தையும் சிந்தனை பண்ணுவீங்க. ஜாலியா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அதை சொல்லு அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்க வந்துருவீங்க. ஜாலினஸை பத்தியும் சந்தோஷத்தை பத்தியும் மட்டும்தான் இப்ப நீங்க அதிகமா நினைப்பீங்க ஒழிய சங்கடத்தை பத்தி நினைக்கும் நேரம் இது இல்லை. ஹாப்பினஸை பத்தி மட்டும்தான் யோசிப்பீங்க. அதே மாதிரி ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ஆஹ் சனி பார்க்கறதுனால அப்பப்ப தேவையில்லாத முன்னாடி செஞ்சிருப்பீங்க தவறுகள், பழைய தவறுகள், அதை பத்தி இந்த நேரத்துல உங்களோட ஹாப்பினஸை கெடுக்கிறதுக்குன்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கண்டுக்காதீங்க, சரிங்களா? மற்றபடி குழந்தைகள் சார்ந்த அமைப்பாக இருக்கட்டும், காதல் சார்ந்த அமைப்பாக இருக்கட்டும், ஆழ்மன எண்ணங்கள் ஹாப்பினஸா இருக்கட்டும், வீடு மனை வாகனம் சார்ந்த அமைப்பா இருக்கட்டும், பூமி பாக்கியமா இருக்கட்டும், எல்லாமே எந்த குறையும் இல்லை, நல்லா இருக்கு. தொழில் சார்ந்த அமைப்பும் வியாபார வேலை சார்ந்த அமைப்பும் இப்போதைக்கு அதை பத்தி பேசுறதுக்கு வேலை இல்லை. காரணம் என்ன, சந்தோஷத்துல போனவங்க பணத்தை செலவு தான் நம்ம அதிகமா பண்ணுவோம். சோ இந்த நேரத்துல எதை பத்தியும் சிந்தனை பண்ணாம நீங்க செலவு பண்ணுவீங்க, ஜாலியா இருப்பீங்க அப்படிங்கிறது தான் இப்ப உங்களுக்கு காலகட்டங்களுடைய வருமானத்தை பத்தி இப்போதைக்கு எதுவும் பேசுற மாதிரி இல்லை. ராசியிலே குருவும் சுக்கிரனும் போனாலுமே பெண்கள் மூலியமா ஆதாயம் கிடைக்கலாம், அப்படி வேணா வரும். பெண்கள் மூலியமா ஒரு ஆதாயம், மனைவி மூலியமா ஒரு ஆதாயம், பெண்கள் மூலியமா ஆதாயம், இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கலாம், சரிங்களா? அடுத்த நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எல்லாமே ஏற்றத்தை தரக்கூடிய மாதிரி, உங்களுடைய பெயர் வெளியில வர அளவுக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க, இன்னாருக்கு குழந்தை பிறக்கு, இன்னாருக்கு பையன் பிறந்திருக்கான், இன்னாருக்கு பையன் தான் மேக்சிமம், பொண்ணு பிறக்க வாய்ப்பு இல்லை. காரணம் என்ன, குருவும் சுக்கிரனும் இணையும் போதுல குழந்தைக்கார குரு நீண்ட நாட்களாக எந்த குழந்தை பிறக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த குழந்தையை கொடுக்கும்.
சுக்கிரன்கிறது மனசை சந்தோஷப்படுத்தும், மகிழ்ச்சியை கொடுக்கும். இப்ப ரொம்ப நாளா நீங்க ஆண் குழந்தை வேணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா, இந்த நேரத்துல ஆண் குழந்தை பிறக்கும். ரொம்ப நாளா பெண் குழந்தை வேணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா, இந்த குழந்தை பெண் குழந்தை பிறக்கும். திரும்பவும் சொல்றேன், சுக்கிரன் மகிழ்ச்சியை கொடுக்கும் கிரகம். அப்புறம்தான் பெண்ணு. முதல்ல சுக்கிரன்னா யாரு? மகிழ்ச்சி. நீங்க இப்ப சந்தோஷமா இருக்கணும். நீங்க எந்த குழந்தை பிறந்தா சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த குழந்தை இந்த நேரத்துல உங்க வீட்டுல பிறக்கும். அந்த குழந்தை பிறக்கனால இன்னாருக்கு இந்த குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு உங்க பேரு பெருமிதமா பேசப்படும். ரொம்ப உயரத்துல தூக்கி வைப்பீங்க, சந்தோஷத்தோட எல்லைக்கே போவீங்க. அதே மாதிரி ஐடி செக்டார்ல வேலை பார்க்குறவங்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த நேரத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும். கண்டிப்பா ஊதிய உயர்வு கிடைக்குதோ என்னன்னு தெரியாது. ஒரு லீடர்ஷிப் எடுத்து ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் டேக் ஓவர் பண்ற மாதிரியான சூழ்நிலைகள் கண்டிப்பா இந்த நேரத்துல உங்களுக்கு நடக்கும். நீங்க தான் எல்லாத்துக்கும் பொறுப்பு, நீங்க தானே எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படி. அதாவது சந்தோஷமும் உண்டு, பொறுப்புகளும் அதிகமா கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி எல்லாருக்கும் செலவு பண்ணுவீங்க ஆடம்பரமா, இந்தா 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 அப்படின்னு பணம் என்ன பண்றீங்கன்னே உங்களுக்கு தெரியாது. அதாவது ஒரு ஹாப்பினஸ், அது அந்த அளவுக்கு உங்களுக்கு லைஃப்ல ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். அந்த ஹாப்பினஸ் வரனால என்ன பண்றோம்னு தெரியாம தடா புடான்னு செலவு பண்ணுவீங்க. மீன மிதுன ராசிக்காரர்கள் அந்த செலவுகளை கண்ட்ரோலா பண்ணிக்கோங்க. அவசரப்பட்டு, ஏன்னா ஹாப்பினஸ் எல்லாருக்கும் இயல்பு தான். ஹாப்பினஸ்ல அதிகமா செலவு பண்ணிட்டோம், அதிகமா வாக்குறுதி கொடுக்கறத நீங்களா நிறுத்திக்கணும். ஆஹ் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் பொதுவா சொன்னவாக காப்பாற்ற மாட்டீங்க. உங்களுக்கு எது நல்லதோ அதை மட்டும் தான் செய்வீங்க. பட் ஆனா இந்த நேரத்துல வாக்குறுதி கொடுத்து லாக் ஆவாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் இந்த நேரம் தான். ஏன்னா எல்லையற்ற இன்பத்தை இருந்தோம்னா நம்ம என்ன பேசுறோம்னு தெரியாது, என்ன பண்றோம்னு தெரியாது. அந்த செயல்பாடுகள் இந்த நேரத்துல நடக்கும். ஆஹ் அதே மாதிரி செகண்ட் பிசினஸ் பண்ணுவாங்க, ரெண்டாம் நம்பர் தொழில். ரெண்டாம் நம்பர் தொழில்னாவே நிறைய பேர் பண்ணுவாங்க. அவங்களுக்கு இது அற்புதமான காலம். பெரும் முதலீட்டை எடு பண்ணுவீங்க, பெரிய லாபம் தான் கிடைக்கும், சின்ன லாபமே இல்லை, எல்லாம் பெருசு, எக்ஸ்ட்ரீம் அந்த அளவுக்கு போயிடும். அதே மாதிரி பூமி சார்ந்த அமைப்புகள் சிறிது பாதிப்புக்குள்ளாகும். உங்களுக்கு பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகள் பாதிப்புக்குள்ளாகிற மாதிரி இருக்கு. கார் வாகனம் சார்ந்த அமைப்புகள்ல எதுவும் இந்த நேரத்துல ரிப்பேர் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா போய் ரிப்பேர் பண்ணிக்கோங்க. வழக்கு சார்ந்த அமைப்புகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு, அதுலயும் ஒரு குறையும் இல்லை, எல்லாம் நல்லா இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி மருத்துவம் சம்பந்தப்பட்ட செலவுகள் இந்த நேரத்துல பெரிய அளவுல நெகட்டிவா நடக்காது, எல்லாம் பாசிட்டிவ் காண்டி தான் நடக்குமே ஒழிய நெகட்டிவ்க்கு நடக்காது. இப்போ ஒரு ஆப்ரேஷனே உங்களுக்கு ஏதாவது பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஆப்ரேஷன் சக்சஸ் ஆயிடும், ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வேலை இல்லை. சரிங்களா? அடுத்தது புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் அனாவசிய செலவு, அதாவது நகை சம்பந்தப்பட்ட இதுல முதலீடு பண்ணுவீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இந்த நேரத்துல நகைக்கு முதலீடு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இல்ல பொருள், பொருள்னு சொல்ல ஆடம்பர கார் வாங்குறது, ஆடம்பரமான சட்டை பேண்ட் வாங்குறது, இதுக்கு நீங்க இந்த நேரத்துல பணத்தை செலவு பண்ணியே தருவீங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? அதாவது ஆடம்பரத்தை உங்கள் உடம்பில் காண்பீர்கள், உங்கள் புற அழகில் ஆடம்பரத்தை காமிப்பீங்க அப்படிங்களா. கழுத்துல காது காதுல தோடு போட்டுக்கிறேன், கழுத்துல செயின் போட்டுக்கிறேன், நல்லா பிராண்டட் ஷர்ட் பேண்ட் போட்டுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இந்த நேரத்துல உங்களுக்கு கண்டிப்பா வரும். அதே மாதிரி ஆஹ் பெண்களாக இருக்கும் பட்சத்தில் குருவும் சுக்கிரனும் ராசியில இருக்கிறனால முகத்தை அழகுபடுத்திக்கணுங்கிறதுக்காண்டி நல்லா காஸ்மெட்டிக்ஸ், அந்த விலை உயர்ந்த கா இது இருக்கும் பாத்தீங்களா, மேக்கப் போடுற செட்டு, அந்த இதெல்லாம் வாங்கி வச்சுக்குவீங்க. ஒரு சில பியூட்டி பார்லர்லாம் போவீங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகளும் இருக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலா பண்ணுங்க அப்படிங்கிறத நான் சொல்றேன். தொழில் சார்ந்த அமைப்புகள்ல பெண்களால் அயோகம், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, பெண் தோழிகளால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. ஐடி செக்டர்ல வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல பணிச்சுமை கொஞ்சம் குறையும், ஒர்க் ப்ரெஷர் கொஞ்சம் குறைஞ்சு ஃப்ரீயா இப்பதான்டா நான் நிம்மதியா இருக்கேன் அப்படின்னு சொல்ற அளவு இருக்கும். நைட் ஷிஃப்ட்ல இருக்கிறவங்க பகல் ஷிஃப்ட்டுக்கு மாத்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த நேரத்துல மாட்டிக்கலாம். அதாவது நீங்க உங்க பேச்சை கேட்பாங்க. வேலை பார்க்குற இடத்துல உங்களை உங்களுக்கு கஷ்டமா இருக்குங்கன்னா அந்த கஷ்டத்தை குறைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இந்த நேரத்துல புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க கம்பெனி சைட்ல இருந்து. அதே மாதிரி இந்த நேரத்துல எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா சார், சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்குமா சார் அப்படின்னு கேட்டா அது மாதிரி கிடைக்காது. பட் ஆனா உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள்ட்ட இருந்து வட்டி இல்லா கடன், இப்ப நண்பர்கள் வந்து எனக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுறாங்கன்னா கொடுப்பாங்க, யோசிக்காம கொடுப்பாங்க. அந்த மாதிரி உள்ள சூழ்நிலை தான் இருக்கு. அதே மாதிரி வேலை இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்க இந்த நேரத்துல ஆஹ் டேட்டா என்ட்ரி, புதன் ஆதிக்கத்துக்குட்பட்ட தொழில். காரணம் என்ன, ராசிக்கு ஆறாம் அதிபதி புதனோட இணைந்து இருந்து ராசியில குருவும் சுக்கிரன் இணையுது, ராசியில குருவும் சுக்கிரன் இணையுது, ராசிக்கு ஆறாம் அதிபதி ராசிக்கு ஆறாம் அதிபதி சிம்ம வீட்டுல இருந்து அந்த சிம்ம அதிபதி, அதாவது சிம்ம வீட்டுல இருக்கு அந்த சிம்ம அதிபதி புதனோட இணைனா டேட்டா என்ட்ரி ஜாப்ஸ் ரிலேட்டட்ல உங்களுக்கு இந்த நேரத்துல வேலை கிடைக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ நீங்க ஸ்டெப் எடுத்தீங்கன்னா ஐடி செக்டர்ல டேட்டா என்ட்ரி ஜாப், ஐடி செக்டர்ல clerk related job, technical associate job, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.